ஹலோ மக்களே, நான் உங்கள் சிவா பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு அருமையான விழிப்புணர்வு வீடியோ தான் நம்ம வாழ்விற்கு உகந்தது. சரியா? நம் குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். அதனால வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து குலதெய்வத்திற்கு சிறப்பு வழிபாடு செய்து அதன் பிறகு சிவன் கோயிலில் சென்று சிறப்பு அபிஷேகம் செஞ்சால் நம்ம வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும். என் குருமார்கள் சொன்ன ஒரு அருமையான குலதெய்வ மந்திரம் சொல்கிறேன். என் குலதெய்வமே, என் சக்தி தெய்வமே, உனக்கு கோடி நமஸ்காரம். இந்த மந்திரத்தை வந்து குலதெய்வத்தை கோயிலில் சென்று நம்ம அவங்கள வணங்குவதற்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வணங்கினா அவர்களின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போய் இஷ்ட தெய்வத்தை வணங்குவதற்கு முன்னாடியும் இந்த மந்திரத்தை சொன்னால் இஷ்ட தெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம் முன்னோர்கள் பாரம்பரியமாக வழிபட்ட தெய்வம் தான் நம் குலதெய்வம். நமக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் நமக்கு முன் வந்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பல அறிகுறிகளை காட்டும். சரியா? அதனால நம் குலதெய்வத்தை வந்து இழுப்ப தீபம்.